ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவர் உபாஸ்மகே. வணக்கம் நேயர்களே. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி ஒரு கிச்சனில் வேலை செய்யும் பொழுது இந்த உடை பழுதாகாமல் இருக்கிறதுக்கு அணியக்கூடிய ஏப்ரான் அப்படின்னு ஒரு இது இது இப்படி கழுத்தில் போட்டுக்கிடுது. இது யோக்கு, இது கழுத்தில் ஸ்ட்ராப்பு, இது வந்து யோக்கு. அப்புறம் இது பின்னாடி கட்டிக்கிட வேண்டியது, சரிங்களா? அடுத்து அடுத்த ஸ்டெப் ஒரு கயிறு இருக்குது, அதையும் இப்படி கட்டிக்கிடலாம். அப்புறம் இதில் பாக்கெட்டு ஒன்று, சாரி இது தவறான பக்கம், நல்ல பக்கம் இருக்குது, நல்ல பக்கம் வெளியே வச்சு இப்படி மாட்டிக்கிருக்கேன். ஏப்ரான் கிச்சனில் வேலை செய்யும் பொழுது புடவையெல்லாம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு அணியக்கூடியது. இந்த இங்கேருந்து வரக்கூடியது யோக்குன்னு பேர், இடுப்பு வரைக்கும் வர்றது யோக்குன்னு பேர். அது தனி வெட்டு இல்லை, சேர்த்தே வெட்டுறது. இது இப்போ இங்கே கயிறு வச்சு கட்டிக்கிறோம். அதே போல் அடுத்த ஸ்டெப் ஒரு கயிறு இருக்குது. கயிறு நீளம் ஆயில் பார்த்து வெட்டிக்கிட வேண்டியது. அப்புறம் இதில் இந்த பாக்கெட்டு ஒன்று இருக்குது. கரண்டியோ என்னென்ன சின்ன சின்ன பொருட்களை இதில் போட்டுக்கலாம். இது ஏப்ரான். இது பெரிய வித்தை கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து two in one apron. Two in one apron அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறது. அது இந்த இருக்குது டூ இன் ஒன்று. அது என்ன டூ இன் ஒன்று அப்படின்னா, இப்போது இந்த பாருங்க, பூ போட்ட ஏப்ரான் இந்த இருக்கா, பார்க்குறீங்களா? இந்த பாக்கெட் இருக்கா? இதையே அடுத்த சலவைக்கு பிறகு இங்கிட்டு தெரியுதா? அப்போது எந்த இது உங்களுக்கு விருப்பம், ப்ளைனாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ளைனாக வெளியே வச்சுக்கலாம் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் பூ போட்டது வெளியே இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா சலவைக்கு முன்னாடி அதை திருப்பி போட்டுக்கலாம். ஆக டூ இன் ஒன்று ஏப்ரான் இது இந்த பாக்கெட்டு. அந்த பூவுலேயும் பாக்கெட் இருக்குது, இதுலேயும் பாக்கெட். இதுதான் நான் சொல்லக்கூடிய இன்றைக்கி ஸ்பெஷல்.
யாரும் இப்படி தைச்சிருக்க மாட்டாங்க. ஏப்ரானில் இப்படி ஸ்பெஷலாக யாரும் தைச்சிருக்க மாட்டாங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் தான் அதை தைச்சிருக்கேன். இதை எப்படி தைக்கணும் அப்படின்னா, இதோ இது ப்ளூ கலரில் ஒரு பீஸ் வெட்டணும். அதே போல் பூ போட்ட துணியில் ஒரு பீஸ் வெட்டணும். அப்புறம் ஸ்ட்ராப்பு, அந்த கயிறு கழுத்தில் போடுறதுக்கு நீளம் அகலம் அதை அளந்து வெட்டிக்கிட வேண்டியது. அதே போல் ரெண்டு கயிறு இடுப்பில் வைக்கிறதுக்கும் அங்கே ஒரு கயிறு எவ்வளோ நீளம் தேவையோ வெட்டிக்கிட வேண்டியது. இந்த ரெண்டு பீஸையும் வெட்டியிருக்கேன். பூ போட்டதுலேயும் வெட்டியிருக்கேன், ப்ளூலேயும் வெட்டியிருக்கேன். ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே இருக்குது, ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே இருக்குது. இந்த ஸ்ட்ராப்பு அதே போல் ஒரு பக்கம் பூ போட்டது, ஒரு பக்கம் ஊதா இருக்கும். ஸ்ட்ராப்பு தைச்சாச்சு. தைச்சி உள்ளக்க வச்சு பின் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து இப்படி வந்து இப்படி இருக்குது, ஊக்கு மாட்டிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இங்கேயும் இந்த ஒரு ஸ்ட்ராப்பை வச்சு ஊக்கு மாட்டியிருக்கு. இங்கேயும் அதே போல் ஒரு ஸ்ட்ராப்பை வச்சு ஊக்கு மாட்டியிருக்கு. Easy going. இப்போது ஏப்ரன்னு ரெண்டு பீஸ் வெட்டியிருக்கோம். அந்த கழுத்தில் போடக்கூடிய பீஸை தச்சு உள்ளே வச்சு பின் பண்ணியிருக்கு. இப்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கேருந்து அப்படியே தைக்க வேண்டியது, அப்படியே க வளைவு தைக்க வேண்டியது, அதே இப்படி வளைவு தைக்க வேண்டியது. அடுத்து இங்கேருந்து அப்படியே தைச்சிட வேண்டியது, இங்கேருந்து இப்படியே தைச்சிட வேண்டியது. கீழே திருப்பி விடணும். அப்புறம் இப்போ நல்ல பக்கம் உள்ளே இருக்குது, இந்த பக்கமும் இங்கே வளைவு, இங்கே இது இது எல்லாம் தைச்ச அப்புறம் கீழ்ப்பகுதி மட்டும் தைக்கப்படாமல் இருக்கணும். அப்புறம் அந்த நல்ல பக்கத்தை வெளியே எடுத்திங்கன்னா அந்த கயரெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா கீழ்ப்பகுதியை பாட்டம் மடித்து தைக்கணும். இந்த இதில் பாட்டம் மடித்து தைச்சிருக்கோமா, அது மாதிரி தைக்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்தது apron, two in one apron. நன்றி நேயர்களே, தச்சு பாருங்கள்.